உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னா, உடல் பருமனாக இருக்குது, உடல் எடையை குறைக்கிறதுல என்னால் முடியவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க, அதாவது பட்டினி கிடந்தால் தான் என் உடம்பை குறைக்க முடியும்னா என்னால் பட்டினியே கிடக்க முடியாது அப்படிலாம் நினைக்கிறவங்க, உங்கள் உணவு முறையை மாற்றிட்டாலே போதும். மனித உணவுக்கு மாறிட்டாலே போதும். மனுஷங்க உண்ணக்கூடிய உணவை சாப்பிட்டாலே உடல் பருமன், உடல் நோய் எல்லாமே சரியாயிடும். நம்ம உடல் பருமன் ஏற்பட்டதுக்கு காரணமே வந்து எது மனித உணவு இல்லையோ அதை தவிர பிற உணவுகளை சாப்பிட்டனால்தான். மனித உணவுகள் அல்லாத பிற உணவுகளை சாப்பிட்டனால்தான் நம்ம உடல் பருமனே ஏற்பட்டது. இந்த தானிய உணவு ரொம்ப மோசமானது. அது மாதிரி மாமிச உணவு, மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் சத்துன்னு நினச்சி நீங்கள் சாப்பிட்ட நோய் தான் கடைசியில் உங்களுக்கு வினையாக மாறிச்சு, நோயை உருவாக்கி விட்டது. சத்துன்னு நினச்சி நல்ல சத்தான உணவுகள் அப்படின்னு நீங்கள் நினச்சி சாப்பிட்டீங்க பார்த்தீங்களா, நாமெல்லாம் சாப்பிட்டோம் பார்த்தீங்களா, அந்த உணவு தான் நம்ம உடம்பே உடல் பருமனை அதிகப்படுத்தியது, நோய்களை வரவழைத்தது. அதனால் ஆரோக்கியமாக இருக்கணும், அது போதும். எப்படியாவது என் உடல் எடையை குறைக்கணும், என்னால் வந்து பட்டினியெல்லாம் கிடக்க முடியாது, நான் நல்லா சுதந்திரமாக சாப்பிட்ணும், அதே நேரத்தில் உடல் எடை குறையணும் அப்படின்னா ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வாங்க. கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு வட்டத்துக்குள்ளே வந்துடுங்க. அந்த வட்டத்துக்குள்ளே வந்துட்டு நீங்கள் சுதந்திரமாக சாப்பிடுங்க. அந்த மனித உணவு என்கிற அந்த வட்டத்துக்குள்ளே வந்துடுங்க. வந்துட்டு நீங்கள் சுதந்திரமாக சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து அப்புறம் வந்து உடல் எடை குறைய ஆரம்பிச்சிடும், உடம்புல உள்ள நோய்கள்லாம் குறைய ஆரம்பிச்சிடும், எல்லா பிரச்சனையும் சரியாக ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த வட்டம் தான் மனித உணவு என்கிற அந்த வட்டம், அந்த கட்டுப்பாடு, அந்த வேலிக்குள்ளே வாங்க. அந்த அந்த வேலிக்குள்ளே வந்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் வந்து அதை தவிர நீங்கள் வேறு எந்த உணவும் சாப்பிடக்கூடாது. மனித உணவை மட்டும்தான் சாப்பிட்ணும், பிற உணவுகளை தொடவே கூடாது. எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம், அந்த உணவுகளை எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். மனித உணவுகளில் நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம் சுதந்திரமாக. அப்போ உங்களுக்கு மன அழுத்தமே ஏற்படாது. எப்போ வந்து இந்த உடல் எடையை குறைக்கும் போது ஏற்படுற பிரச்சனையே மன அழுத்தம் தான். அதாவது அதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பட்டினி கிடக்கணும், இப்படியெல்லாம் இருந்தால் தான் உடல் எடையை குறைக்க முடியும் அப்படின்லாம் சொல்லும்போது ஏகப்பட்ட மன அழுத்தம் வரும். இப்போ அப்போ வேறு ஏதாவது ஈஸியான தீர்வு இருக்கா அப்படின்னா, நீங்கள் மனித உணவு என்கிற அந்த மனித உணவு முறை என்கிற அந்த கட்டுப்பாட்டை பின்பற்றினால் போதுமானது. மனித உணவை பின்பற்றினாலே போதுமானது. நீங்கள் எது மனித உணவு? காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், கடலைகள், பருப்புகள், இதுதான் வந்து மனித உணவு. தேன்லாம் மனித உணவு கிடையாது.
அதனால் வந்து அது மாதிரி பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் மனித உணவு கிடையாது. அப்போ நான் இப்போ எதெல்லாம் மனித உணவுன்னு சொன்னனோ அதை மட்டுமே நீங்கள் வந்து உப்பு போட்டு கூட சமைச்சு சாப்பிட்லாம். அது இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம உப்பெல்லாம் எடுத்துக்காமல் இருந்தால் அவ்வளோதான், ஒரு மாதிரி ஆகிடும். அதாவது ஒரு மாதிரி வெறுப்பாக இருக்கும். இந்த உலகத்தில் வாழ்கிறதுல வந்து வெறுப்பாக இருக்கும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம வாழணும் அப்படின்னா அதுக்கு இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கிறது தான் நமக்கு அதற்கான ஆர்வத்தை கொடுக்கும். இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கான ஆர்வத்தை கொடுக்கும். அதனால் உப்பு கலந்து சமைக்கப்பட்ட காய்கறி பொரியல் அப்படி இப்படின்னு ஏதாவது உப்பையும் சேர்த்துக்கோங்க. ஒரு பழம் சாப்பிட்றீங்க, ஒரு தர்பூசணி பழம் அதில் கொஞ்சம் உப்பு, நல்ல மிளகுத்தூள் கூட போட்டு சாப்பிடுங்க. போட்டு லைட்டாக தூவிட்டு அப்படி கூட சாப்பிட்லாம். அந்த மாதிரி சாப்பிட்டீங்கனாலே இந்த மாதிரி மனித உணவுகளை மட்டுமே பின்பற்றுங்க, உடல் எடை குறைய ஆரம்பிச்சிடும். உடல் எடை இயல்பான எடைக்கு வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் வந்து நோய்கள் குணமாக ஆரம்பிச்சிடும். நம்ம மனித உணவுகள் அல்லாத பிற உணவுகளை சாப்பிட்டனால்தான் நமக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் தான் உடல் பருமன். மனித உணவுகள் அல்லாத பிற உணவுகளை சாப்பிட்டனால நமக்கு ஏற்பட்ட பிரச்சனை தான் உடல் எடை அதிகமாகிறது. அப்புறம் வந்து உடல் எடை அதிகமாகிறது, அப்புறம் நோய்கள் பார்த்துங்க. நோய்கள் நம்ம சத்துன்னு நினச்சி அந்த இறைச்சி இந்த இறைச்சி அப்படின்லாம் சாப்பிட்டோம் பார்த்தீங்களா? அதுதான் வந்து பால், வெண்ணெய், நெய், தயிர், மோர், வெண்ணெய், நெய்யின்லாம் வந்து சத்துன்னு நினச்சி சாப்பிட்டனால தான் ஏற்பட்ட பிரச்சனை தான் அந்த நோய்கள். பாலெல்லாம் ஒரு காலத்துலலாம் வந்து ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி பெரும்பாலான வீடுகளெல்லாம் பால்லாம் கிடைக்காது. பாலுங்கிறது யாருன்னா மாடு வளர்க்குறவங்க கிட்ட மட்டும்தான் இருந்தது. எல்லா பசு மாடு வளர்க்குறவங்க கிட்ட மட்டும்தான் அந்த பால். அது எல்லா சீசன்லேயுமே அவங்க வச்சுருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. அப்படி தான் இருந்தது. தயிரெல்லாம் அப்படி தான். தயிரெல்லாம் வந்து கடந்த காலங்களில் எல்லா வீடுகள்லேயுமே இல்லை. அதனால் இதெல்லாம் இடையில வந்த ஒரு பழக்கம்தான். மாமிசம் சாப்பிடு டெய்லி இந்த அடிக்கடி மாமிசம் சாப்பிடுகிற வழக்கமே இப்போ தான் வந்தது. கடந்த காலங்களில் கிடையாது. ஏதோ திருவிழாவுக்கு ஏதாவது பலி கொடுத்தா, ஆடு மாடுகளை ஆடுகளை பலி கொடுத்தாலோ கோழிகளை பலி கொடுத்தாலோ அப்போ வந்து அசைவம் எடுத்துப்பாங்க, இறைச்சி சாப்பிடுவோம். இப்போ இடையில வந்த பழக்கம் இது. அதனால் தவறான உணவு முறை தான் உடல் பருமனுக்கும் நோய்களுக்கும் காரணம். அந்த உணவு முறையை கைவிட்டாலே போதுமானது. சரியான உணவு முறைக்கு மாறிட்டாலே போதும். அப்போ ஏன்னா தவறான உணவு முறை தான் நம்ம பிரச்சனைகளுக்கே காரணம். உடம்புல உள்ள நோய்களுக்கும் உடல் பருமனுக்கும் காரணம். அப்போ அதுலேருந்து நீ அதுலேருந்து விடுபட்டு சரியான உணவு முறையை பின்பற்றினாலே போதுமானது. பிரச்சனை சரியாக போயிடும். உடல் பருமன் மட்டுமல்ல, அனைத்து பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைச்சிரும். அதான் மனித உணவுங்கிறது வந்து அனைத்து பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைச்சிரும். சோம்பேறித்தனமாக இருக்கீங்களா, அல்லது உங்களால் எதுவும் உங்களுக்கு தன்னம்பிக்கை இல்லையா, மன உறுதி இல்லையா, நீங்கள் மனித உணவு முறையை பின்பற்றினாலே போதும். மன உறுதி இருந்தால் தான் மனித உணவு முறையை பின்பற்ற முடியும். மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட முடியும். மன உறுதி இல்லாதவங்களால முடியாது. அப்போ மனித உணவுகளை மட்டுமே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மன உறுதி வந்துட போகுது.
அந்த மாதிரி சோம்பேறித்தனம் போயிடும். ஏதாவது பயனுள்ள வேலைகளை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். இப்படி பல வகையிலுமே அறிவுபூர்வமாக வாழ்வீங்க. மூட நம்பிக்கைகள் உங்களுக்கு எதெல்லாம் மூட நம்பிக்கைகளோ அதன் மீதே உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போயிடும். நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் வந்து மூட நம்பிக்கையில் வந்து பற்றுடையவராக இருக்கலாம். மதம், சாதி இதில் பற்றுடையவராக இருந்துட்டு நீங்கள் மனித உணவுகளை சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு அந்த மதம் சாதி மேலே பற்றே இல்லாமல் போயிடும். அதெல்லாம் பொய்ன்னு தெரிய ஆரம்பிச்சிடும். நீங்கள் மனித உணவுகளை மட்டுமே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மூட நம்பிக்கைகள், அதாவது மதம் சாதி மீதெல்லாம் உங்களுக்கு பற்றே இல்லாமல் போயிடும். எதெல்லாம் மூட நம்பிக்கைகளோ அதன் மீதெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போய் ஒரு அறிவுபூர்வமான வாழ்க்கைக்கு மாற ஆரம்பிச்சிருவீங்க. சுய சிந்தனையை அடிப்படையாக கொண்ட ஒரு அறிவுபூர்வமான வாழ்க்கைக்கு நீங்கள் மாற ஆரம்பிச்சிருவீங்க. எளிமையான வாழ்க்கை மீது உங்களுக்கு ஆசை பிறக்கும். அந்த மாதிரி ஒரு மனித உணவுகளை சாப்பிட்டாலே போதும், அனைத்து விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு தீர்வு கிடைச்சிரும். உணவில் தான் அனைத்து தீர்வும் இருக்குது. உணவு முறையில் தான் நமக்கான தீர்வுகள் அனைத்தும் அங்கே தான் இருக்கிறது. உணவு தான் நமது தவறான உணவுகள் தான் நமது அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் காரணம்.